உடும்பு பிடியாய் வரமாட்டேன் என்று அடம் பிடித்த தந்தையின் பிடிவாதம் தளர்த்தி மனசை மாற்றுவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது விக்னேஸ்வரனுக்கு. இத்தனை காலம் வைராகியத்தோடு வாழ்ந்துவிட்ட அவரை அழைத்துக் கொண்டு ஆட்டோ வண்டிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் தெருமுனைக்கு வந்தான். இவன் வந்த நேரம் அங்கு ஒரு வண்டியும் இருக்கவில்லை. அலுவலகம் முடிந்து மக்கள் வீடுகளுக்கு செல்லும் அவசர மாலை வேலை என்பதால் எல்லா வண்டிகளும் சவாரிக்கு சென்று விட்டிருந்தன. கடிகாரத்தை பார்த்தான். மணி ஐந்து என காட்டியது. ஆறு மணிக்குள் வரல, நான் என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு எங்காவது போய்விடுவேன். மிரட்டிய மிருதுளாவின் முகம் வந்து போனது. பிடிவாதக்காரி, பிடிவாதம் பிடித்தே காரியத்தை சாதித்திடுவா. அவளை அப்படியே விட்டுவிடக் கூடாது. அவளோட அந்த குணத்தை மாத்தணும் மனதுக்குள் நினைத்து கொண்டவனை, என்னடா வண்டி ஒன்னும் காணலையே என்னும் தந்தையின் குரல் நினைவுக்கு கொண்டு வர, இதோ வந்துடும்பா என்றவாறு தெருவை நோட்டமிட்டான். அப்போதைக்கு வண்டிகள் ஏதும் வருவதற்கான அறிகுறிகள் ஏதும் தென்படவில்லை. ஆறு மணிக்குள்ள வராவிட்டால் எங்காவது போய்விடுவேன்னு சொன்னாலே போய்விடுவாளோ? ச்சே, எங்க போய்விட போறா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்படி எத்தனை தடவை சொல்லி இருக்கா? ஒரு தரம் கூட அப்படி நடந்ததில்ல. தன்னை தானே சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளே இருந்து விட்ட சம்பவங்கள் ஏராளம். இன்றும் அப்படித்தான் நடக்கும் என்று கேள்வியும் பதிலுமாக தனக்குள்ளே பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தான். ஆனால் அப்போதும் வண்டிகள் எதுவும் வரவில்லை. மறுபடியும் கடிகாரத்தை பார்த்தான். அது ஐந்து முப்பதை தாண்டி விட்டிருந்தது. நேரமாக ஆக மனது கொஞ்சம் படபடக்க தொடங்கியது. இத்தனை காலம் இல்லாமல் நேற்று அவளுக்கும் அவனுக்கும் இடையில் இடம்பெற்ற வாக்குவாதம் கொஞ்சம் கடுமையானதாக இருந்ததால் இந்த நிலை. ஒரு கைபேசி அழைப்பு கொடுத்து தாமதத்திற்கான காரணத்தை சொல்லலாம் என்று நினைத்தான். அப்படி சொன்னால் வீட்டை விட்டு போய்விடுவாள் என்ற பயத்தில் சொல்வதாய் நகைப்பாள். அவளின் அந்த நகைப்பிற்கு இடம் கொடுக்க கூடாது என்ற முடிவோடு வீதியை பார்த்தான். அதிர்ஷ்டவசமாக அப்போது ஒரு வண்டி வந்தது. வண்டிக்காரனோடு போக வேண்டிய இடத்தை கூறி கேட்டபோது வேறு வண்டி அந்த நிலையத்தில் இல்லாமல் இருந்த நிலைமையை புரிந்து கொண்டு சற்று அதிகமாகவே கேட்டான். வேறு வேலையாக இருந்தால் வேண்டாம் என்று கூறிவிட்டு வேறு வண்டியை பிடித்திருப்பான். அவசரமும் அவசியமும் நிறைந்த அவ்வேளையில் அவன் கேட்ட தொகைக்கு சம்மதித்து தந்தையை முதலில் ஏற்றுக்கொண்டு தானும் ஏறினான். மணி ஆறை நெருங்கி கொண்டிருந்தது. எப்படியும் வீட்டை அடைய இன்னும் முக்கால் மணி நேரம் எடுக்கும். அதற்குள் என்னதான் செய்து விடுவாள் என்று பார்ப்போம் என நினைத்துக் கொண்டவனின் நெஞ்சுக்குள் நேற்று இரவு வீட்டில் நிகழ்ந்த அந்த சம்பவம் நினைவில் வந்தது. இரவு சாப்பாட்டை முடித்துவிட்டு உட்கார்ந்திருந்த நேரத்தில், என்னங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேணும் பீடிகை போட்டாள். ஏதோ பெரிதாக ஒரு குண்டை போட போகிறாள் என்று தெரிந்து கொண்டு, என்ன சொல்லு என்றேன். சொன்னா கோபப்படாம நான் சொல்றதை கேப்பீங்களா கேட்டாள். முதல்ல நீ சொல்லு, விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றேன். பெருசா ஒண்ணுமில்ல, நீங்க உங்க சித்தப்பா வீட்டுல இருக்கிற உங்க அப்பாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அவள் சொல்லி முடிப்பதற்குள், உனக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா சீறினான். எனக்கு தெரியும் நீங்க இப்படி துள்ளி குதிப்பீங்கன்னு. நான் என்ன யாரோ மூணாவது மனுஷரியா கூட்டிட்டு வர சொல்றேன்? மூணாவது மனுஷர் இல்லதான், ஆனால் அன்றைக்கு என்ன ஒரு மூணாவது மனுஷனிலும் கீழா நடத்தினாரே, அது என்னால அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியாது. இப்படி முடியாதுன்னு சொன்னா எப்படி? திட்டினாலும் விரட்டினாலும் அவர் உங்க அப்பா இல்லையா? எடுத்துரைத்தாள். அதுக்காக தன்மானத்தை இழந்து மறுபடியும் அவர்கிட்ட மண்டியிட என்னால் முடியாது. வீராவேசமா பேசினான். என்ன பெரிய தன்மானம் வேண்டி கிடக்குது? சொந்த அப்பா கிட்ட மகன் தாழ்ந்து போறதுல என்னதான் கௌரவ குறைச்சல் வந்துட போகுது? அதுவும் இந்த முடியாத காலத்துல தள்ளாடுற மனுஷர்கிட்ட. அழுத்து கொண்டாள் அவள். எல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், செய்யல சரி வராது. போ போ போய் ஏதும் வேற வேலை இருந்தா பாரு, திட்டினான் அவளை. ஊருக்குள்ள நாலு பேர் நாலு மாதிரி பேசுறாங்களேன்னு தான் சொல்றேன். பெத்த தகப்பனை வைத்து பார்க்க முடியாதவன் என்று என் காது படவே சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க வேணும்னா கேட்டும் கேட்காத மாதிரி போகலாம். என்னால அது முடியாது. உங்களால எனக்கும் வெளியில தலை காட்ட முடியல. அவளும் சற்று கோபமாகவே பேசினாள். உனக்கு வெளியில தலை காட்ட முடியாது என்கிறதுக்காக எனக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை என்னால செய்ய முடியாது. பிடிவாதம் பிடித்தான் அவன். இது விஷயமாய் பல முறை மிருதுளா கேட்ட போதெல்லாம் மறுத்தே வந்ததற்கு காரணம் இல்லாமலும் இல்லை. விக்னேஸ்வரனின் தந்தை கதிர்வேலுவுக்கு விக்னேஸ்வரன் ஒரே பிள்ளை. இவன் பிறந்த நேரத்திலேயே அம்மாவை இழந்து விட்டான். இவனை வளர்ப்பதற்காக ஒருத்தியை கல்யாணம் கட்டி கொள்ள சொல்லி உறவுகள் வற்புறுத்திய போதும் மறுமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்து விட்டார். இன்னொருத்தி வந்து அவளுக்கு ஒரு குழந்தை கிடைத்து இவன் புறக்கணிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே மறுத்து விட்டார். என்றாலும் தாய் இல்லாத குறை தெரியாமலே வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கினார். அப்படிப்பட்ட அப்பாவிடம் தான் ஒருத்தியை காதலிக்கிறேன், அவளை எனக்கு திருமணம் செய்து வை என்று ஒப்புக்கு கூட கேளாமல் ஒரு நாள் மிருதுளாவை இழுத்து கொண்டு அவர் முன்னால் போய் நின்றால் அவருக்கு எப்படி இருக்கும்? மகனே உலகம் என்று வாழ்ந்தவர் இந்த செயலால் அனல் மேல் விழுந்த புழுவாய் ஒரு கணம் துடித்து போனார். ஆத்திரத்தில், போடா போ, எங்காவது போய்விடு, என் கண் முன்னே நிற்காதே, நின்னா என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது, எனக்கு மகன் என்று ஒருத்தன் இல்லை என்று நினைச்சிட்டு இருந்துடுறேன் என்று விரட்டியே விட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அன்று அவரை பிரிந்து வந்தவன் தான் பலரையும் பிடித்து சமாதானம் செய்ய பார்த்தும் அசைந்து கொடுக்காத அவரை அவர் வழியிலே விட்டு விட்டு மிருதுளாவோடு வாழ்வை தொடர்ந்தான். முதன் முதலாய் மிருதுளாவை வீட்டுக்கு கூட்டி வந்த போது அவளை வீட்டுக்குள்ளேயே நுழைய விடாது விட்ட வருத்தம் இன்னும் விக்னேஸ்வரன் மனதை அரித்துக் கொண்டிருப்பதாலேயே அவரை அழைத்து வந்து வீட்டோடு வைத்துக் கொள்ளும் எண்ணத்தை கை கழுவி விட்டிருந்தான். மிருதுளா கேட்கும் போதெல்லாம் சாக்கு போக்கு சொல்லி சமாளித்து வந்தான். இப்போது திடீரென்று மிருதுளா அவரை அழைத்துக் கொண்டு வா என்றதும் ருத்ர தாண்டவமாடத் தொடங்கிவிட்டான். இவனது ருத்ர தாண்டவத்தை கண்டு அஞ்சாத மிருதுளா, நாம என்ன நேர்வழியில கல்யாணம் கட்டிக்கிட்டா உங்க அப்பா காலில விழுந்தோம், அவர் ஆசீர்வாதம் பண்ணலன்னு கோபப்பட, நீங்க செய்த தவறுக்கு அவர் மேல ஆத்திரப்பட்டா எல்லாம் சரியாகிடுமா? இப்போ நமக்கும் ஒரு பிள்ளை இருக்கா, நாம எவ்வளவு அன்பா பாசமா அவனை வளர்க்கிறோம், நாளைக்கு பெரிய ஆளாகி அவனும் ஒருத்திய கூட்டிட்டு வந்து நம் முன்னாடி நின்றா நமக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் அன்றைக்கு அவருக்கும் இருந்திருக்கும். ஏதோ கோபத்துல அப்படி சொல்லிட்டாரு என்கிறதுக்காக காலத்துக்கும் அவரை ஒதுக்கியே வைக்கிறது சரியில்லை. நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது. நாளைக்கு வேலை விட்டு வரும்போது அவரை கூட்டிக் கொண்டு வந்தே ஆக வேண்டும். இல்லாட்டி நானும் என் பிள்ளையும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம். தீர்க்கமாய் சொன்னவள் அவனின் பதிலுக்காய் காத்திராமல் உறங்க சென்று விட்டாள். அவனின் அந்த செய்கை மேலும் அவனை வெறுப்பூட்ட அவனும் உறங்குவதற்காக கட்டிலில் வீழ்ந்தான். அங்கே ஒரு கட்டிலில் இரு துருவங்கள் உறங்காமல் உறங்கி போயின. விடிந்ததும் எப்போதும் போல அவள் அவனை அலுவலகம் அனுப்பி வைத்தாள். எதுவும் பேசாமல் மௌன விரதம் பிடித்தவனாய் அவனும் கிளம்பி விட்டான். இப்போது மறுபடியும் கடிகாரத்தை பார்த்தான். அது ஆறு பதினைந்தை தாண்டி விட்டிருந்தது. இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள் வானம் இருளை போர்த்தி கொள்ள தயாராகி விட்டிருந்தது. போயிருப்பாளோ எண்ணி பார்க்கவே பயமாக இருந்தது. அவள் இல்லாத ஒரு வாழ்வா நினைத்த போதே விழியோரம் கண்ணீர் குளம் கட்ட தொடங்கிவிட்டது. அப்பாவோ வண்டி டிரைவரோ பார்த்து விடாமல் கண்ணில் தூசு விழுந்ததை துடைப்பது போல் துடைத்துக் கொண்டான். வண்டி வீட்டு வாசலை அடைந்த போது இருள் கவிழ்ந்தே விட்டது. வீட்டின் முன் மின் விளக்கு எரிவதை கண்டபோது மனதுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. உள்ளேதான் இருக்கிறாள் என நினைத்துக் கொண்டு வண்டிக்காரனுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு காலிங் பெல் பொத்தானை அழுத்தினான். ட்ரிங் சத்தம் நீண்டது. ஆனால் திறப்பதற்கு உள்ளிருந்து அவள் வரவில்லை. மறுபடியும் அழுத்தினான். ம்ஹும், யாரும் வந்த பாட்டை காணவில்லை. இப்போது பயம் அவன் உயிரை கவ்வ, ச்ச, வீண் கௌரவம் பாராமல் கைபேசிக்கு அழைப்பு எடுத்து சொல்லி இருக்கலாம் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். இப்போ என்ன செய்வது? அப்பா வேறு நின்று கொண்டிருக்கிறார். யோசித்துக் கொண்டிருக்கையிலே பக்கத்து வீட்டு கதவு திறந்தது. எட்டி பார்த்தான். வீட்டுக்கார பெண் இவனை நோக்கி வந்தாள். இந்தாங்க சாவி, நீங்க வந்தா கொடுக்க சொல்லிட்டு மிருதுளாவும் மகனும் இப்போதான் வண்டி பிடித்து வெளியே போறாங்க. இவனது பதைப்பை புரியாமல் மொட்டையாக கூறினாள் அவள். எங்க போறாங்க என்று சொல்லிவிட்டு போனாங்களா? படபடப்புடன் கேட்டான். அது பற்றி ஒன்னும் சொல்லலீங்க கூறிவிட்டு நில்லாமல் போய்விட்டாள் அவள். அவள் சென்றதும் வாயில் கதவையும் வீட்டு கதவையும் திறந்து அப்பாவை உள்ளே அழைத்து போனான். அவள் எங்கே போயிருக்கா என்று அப்பா கேட்டு விடுவாரோ? கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று மனதுக்குள் போராட்டமாக இருந்தது. அதற்குள் இவனே, இப்ப வந்துடுவாங்க, நீங்க கொஞ்சம் உட்காருங்க, இருக்கையில் அமர்த்தினான். திடீரென்று மூளைக்குள் ஒரு மின்னல். கைபேசியை எடுத்து அவளுடைய இலக்கத்தை அழுத்தி காதில் வைத்தான். மணி வீட்டுக்குள்ளே அடித்தது. கைபேசியும் எடுத்து போகவில்லையா என்றவாறு கைபேசி வைக்கப்பட்டிருந்த மேஜை அருகே வந்தான். அங்கே அவன் கண்ட காட்சி தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. கை வளையல், தாலிக்கொடி, கம்மல் என்று அணிந்திருந்த தங்க நகைகள் அனைத்தையும் கழற்றி வைத்து விட்டு போயிருந்தாள். நீயே வேண்டாம், உனது நகை எதுக்கு எனக்கு என்று அவசர முடிவு எடுத்து விட்டாலே அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாதவனாய் அப்படியே தரையில் அமர்ந்து விட்டான். கொஞ்ச நேரம் ஒன்றும் புரியாமல் இருந்தவனே அப்பா அழைக்க நினைவுக்கு வந்தவனாய் எழுந்து போனான். என்னப்பா கேட்டான். அவங்க வர இன்னும் எத்தனை நேரமாகும்? கேட்டவர் பதிலுக்கு காத்திராமல், நான் கொஞ்சம் குளிக்கணும், எந்த பக்கம் போகணும் என்று காண்பிப்பாயா? மாற்று உடைகளை எடுத்துக்கொண்டே நின்றவருக்கு குளியலறை காண்பித்து விட்டு வாசல் பக்கமாக வெளியே வந்தான். குளித்து விட்டு வரும் அப்பாவிற்கு நிலைமையை எப்படி புரிய வைப்பது என்னும் புரியாத குழப்பத்தோடு புகைப்பிடிக்க வேண்டும் போலிருந்தது. நண்பர்களுக்காக எப்போதோ வாங்கி வைத்திருந்தது ஞாபகம் வர வீட்டினுள் சென்று எடுத்துக்கொண்டு மறுபடியும் வாசலுக்கு வந்து முற்றத்தில் கிடந்த நாற்காலியில் அமர்ந்த வண்ணம் அந்த வெண் சுருட்டை வாயில் வைத்து அதற்கு கொள்ளையிட போனான். அந்நேரம் வீட்டுக்கு வெளியே வாகனம் ஒன்று வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. முச்சக்கர வண்டியின் ஓசை போல் இருக்கவே திடீரென்று எழுந்து போய் வாயிற்கதவை திறந்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அதிர்ச்சியை கொடுத்தது. வெறும் அதிர்ச்சி அல்ல, ஆனந்த அதிர்ச்சி. கையில் தலையினை ஒன்றை எடுத்துக்கொண்டு மகன் முன்னால் இறங்க இன்னும் சாமான்களை எடுத்துக்கொண்டு அவளும் இறங்கினாள். என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இதை கொஞ்சம் பிடிங்க. கையில் இருந்த பை ஒன்றை அவனிடம் நீட்டிவிட்டு வண்டிக்காரனிடம் பணத்தை கொடுத்தாள். காசை வாங்கி கொண்டு அவன் போக வாயிலை அடைத்து பூட்டி விட்டு நடந்தான். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, வந்து ரொம்ப நேரம் ஆகுதா ஆதரவோடு கேட்டாள். பதில் சொல்லாமல் நடந்தான் அவன். என்ன நான் கேக்குறேன், ஒன்னும் பேசாம இருக்கீங்க மறுபடியும் கேட்டாள். என்ன பதில் சொல்றது, வெளியில போனா கைபேசி எடுத்துட்டு போக கூடாதா? சற்றே காரமாக பேசினான். குரலின் உக்கிரத்தை புரிந்தவள், இவன் டியூஷன் வகுப்பு முடிஞ்சு தாமதமாகத்தான் வந்தான், போற அவசரத்துல வச்சுட்டு போயிட்டேன் வருத்தமாக கூறினாள். அது சரி, எதுக்கு கழுத்துல காதுல கிடந்த நகை நட்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு போன? கொஞ்ச நேரத்துல எவ்வளவு குழம்பி போயிட்டேன் தெரியுமா? மூடி மறைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்ததை ஆத்திரமாக போட்டுடைத்தான். ஆறு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஊரு கெட்டு கிடக்கிற காலத்துல நகைக்கடை மாதிரி போனா கொள்ளக்காரனுக்கு கூப்பிட்டு கொடுத்த மாதிரி போயிடுமேனுதான் கழட்டி வச்சுட்டு போனேன். இது ஒரு குத்தமா? அதான் வந்துட்டேனே. சரி சரி, மாமா எங்க? கேட்டவாறு நடந்தவள் அணிந்திருந்த செருப்புடன் வீட்டிற்குள் நுழைய போன மகனை, ஏய் செருப்பு கழட்டி விட்டுட்டு போ என்று சத்தமிட்டு விட்டு அவளும் செருப்பை கழற்றினாள். கூடவே அவனும் பதற்றம், கோபம், ஆத்திரம் என்ற எல்லா செருப்புகளையும் கழற்றி வைத்து விட்டு வீட்டினுள் நுழைந்தான். அப்போது குளியல் அறையிலிருந்து வெளியே வந்த அவன் அப்பாவை தாத்தா என்று ஓடிச் சென்று கட்டிக்கொண்டான் மகன். ஒரு வரட்டு பிடிவாதத்தால் தாத்தா பேரன் உறவையும் அல்லவா சீர்குலைத்திருக்கிறேன் என்ற குற்ற உணர்வு மேலிட நின்றான். அப்போது மாற்ற வேண்டும் என்று எப்போதும் எண்ணும் மிருதுளாவின் பிடிவாதத்தின் மேல் ஒரு மதிப்பே வந்துவிட்டது அவனுக்குள். ஏன் அவள் மாற வேண்டும்? தொட்டதற்கெல்லாம் வீட்டை விட்டு போய்விடுவேன் என்று சண்டை பிடித்தாலும் வீட்டு வாசலில் இருக்கும் படியை போல் வீட்டை தாண்டாமல் இருக்கிறாள். நல்லதை மட்டுமே வீட்டுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருக்கும் அவள் அப்படித்தான் இருந்துவிட்டு போகட்டுமே என்று எண்ணிக்கொண்டவனுக்கு இன்றும் ஒன்று மட்டும் புரியாமல் இருந்தது. அப்பாவை கூட்டியே வந்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் அவருக்கு வேண்டியதையெல்லாம் அவசர அவசரமாக வேறு வாங்கி வந்திருக்கிறாளே என்றுதான் வியப்பாக இருந்தது. எந்த நம்பிக்கையில் வாங்கியிருப்பாள் என்று கேட்டால் அதற்கு ஏதாவது காரணம் வைத்திருப்பாள் என எண்ணிக்கொண்டான். ஆனால் எப்படி கேட்பதென்று குழம்பினான். எல்லாம் சுமூகமாய் முடிந்து உறங்குவதற்காக படுக்கைக்கு வந்தபோது இனிமேல் தாத்தா கூட படுத்துக்குவேன் என்று மகன் அவரோடையே படுத்துக்கிட்டான். பாவம், அவர் சொந்த மகன் இருந்தும் இத்தனை நாளும் அனாதை போல இருந்தவருக்கு இன்றைக்குத்தான் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நான் அவ அவரோடைய தூங்கட்டும் என்று விட்டுவிட்டேன். நீண்டதாக பேசியவளிடம், அது சரி, எந்த தைரியத்தில் நான் அப்பாவை கூட்டிட்டு வந்துடுவேன் என்று சாமான் எல்லாம் வாங்கி அவருக்கு ஒரு அறையையும் ஒதுக்கி நல்ல சாப்பாடெல்லாம் தயார் செய்தாய் கேட்டான். அதெல்லாம் ஒரு குருட்டு கணிப்பு தான். உங்க மனசை பத்தி எனக்கு தெரியாதா?
சிரித்தவள் சொன்னாள். சரி சரி, நாளைக்கு நீங்க வேலைக்கு போகணும், இப்போ நேரமாச்சு, வாங்க தூங்குவோம் என்றதும் மின் விளக்கை அணைத்தவன் தன் வாழ்க்கை விளக்கையும் அணைத்துக் கொண்டான். அந்த காட்சி இரு மலர்கள் உறங்குவதற்கான சாட்சி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.